நம்ம CSK டீமில் மீண்டும் இன்னொரு இளைஞரை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. இது எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவருடைய இன்னிங்ஸையும் அவங்களுடைய விக்கெட் கீப்பரை பார்த்துட்டு ஸோ இவர் CSK அணிக்கு அடுத்த ஒரு தலைமுறையாக ஒரு தோனியாக இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவரை வந்து CSK அணி இப்போ ஆக்ஷனுக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ கேம்புக்கு வந்து அரைவல் பண்ணியிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் CSK அணியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருடைய ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஏன் CSK அணி அவரை வந்து இப்போ உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த சீசன் ஃபுல்லுமே அவர் நம்ம கூட ட்ராவல் பண்ணட்டும், அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அவருடைய கேம்பில் வந்து நடந்துக்கிற அவருடைய இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு CSK அணி அடுத்த இயரில் வந்து அவரை ஆக்ஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிளேயர் வந்து தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் அப்படின்ற மாதிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தோனி எப்படி wicket keeper batsman finishing role ஆடிட்டு இருக்காரோ ஸோ அதே பொசிஷனில் வந்து இவரையும் ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தோனி அவர்கள் எப்போ வேணுமானாலும் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கலாம். அதுக்கு முன்னாடி அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டான ஒரு தரமான விக்கெட் கீப்பரை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் CSK அணி இப்போ இவரை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் ராஜஸ்தான் டொமஸ்டிக்கில் வந்து ஆடக்கூடிய இவர் வெறித்தனமாக ஆடிட்டு இருக்காருங்க. செம்மையாக விக்கெட் கீப்பர் பண்ணுறாரு. அதனால தான் தலை தோனி அவர்கள் இவரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அந்த பையனை வந்து இப்போ வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவர் தான் அடுத்து வந்து தோனிக்கு மாற்று வீரர் அப்படின்ற மாதிரி வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுத்திருக்காங்க அப்படின்னா ஸோ அடுத்தடுத்து நம்ம CSK டீமில் வந்து தோனி அவர்கள் இருப்பாரா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. ஆனால் தோனி அவர்கள் அடுத்த ஆண்டும் கண்டிப்பாக ஐபிஎல் வந்து ப்ளே பண்ணுவார் அப்படின்றது அவரே வந்து கிளியர் கிளியராக வந்து நமக்கு இன்டிமேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வருஷம் இந்த டீம் வந்து எப்படி இருந்தாலும் சரி அடுத்த வருஷத்துக்கான பிளேயிங் லெவனை இப்போ இருந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம், அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக கம்பேக் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்றதுலே கிளியராக தெரிஞ்சிக்கும். நாம் எல்லாம் வரப்போகிறோம், அடுத்தது கம்பேக் பண்ணி ஒரு தரமான பிளேயிங் லெவனை எடுத்துகிட்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தோனி அவர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கார்த்திக் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங்ஸ்டர் ராஜஸ்தான் பிளேயரை வந்து எடுத்திருக்காங்க. டொமஸ்டிக்கில் செம்ம பர்ஃபார்மன்ஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜஸ்தான் பிரீமியர் லீக்லேயும் செம்ம பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் அவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காரு நம்ம தலை தோனி அவர்கள். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது மிகப்பெரிய ஒரு டாஸ்க் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருடைய பிளேஸை யாராலுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பேட்டிங் ஆகட்டும், அந்த கீப்பிங் ஆகட்டும், ஸோ அந்த கேப்டன்சி ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவரை மிஞ்ச இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு வரைக்குமே CSK அணியில் கேப்டன்சி மாறி இருக்காங்களே தவிர மாறி மாறி மீண்டும் அதே கேப்டன்சி வந்து தலை தோனிக்கிட்டு தான் வருது. அந்த தலை தோனிக்கிட்ட இருந்து விட்டுட்டு போக மாட்டாங்குது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமே. ஸோ அதனால் தலை தோனி அவர்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் இன்னும் எவ்வளோ சீசனில் வந்து CSK அணியோட பயணிக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஒரு பிளேயராகவும் ஒரு கேப்டனாகவும் கூடிய விரைவில் அவருக்கு ஓய்வு இருக்க போகுது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது. மேபி அடுத்த போட்டியில் வந்து இப்போ இந்த சீசன் ஃபுல்லுமே ஆடிட்டு அந்த க இருக்கிற அந்த பத்து மாத கேப்பில் வந்து தோனி அவர்கள் எந்த டிசிஷன் வேணால் எடுக்கலாம். ஸோ நான் ப்ளே பண்ணுவேன் இல்லை அப்படின்ற எந்த ஒரு முடிவையும் அவர் எடுப்பார். கடைசி ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட தோனி அவர்கள் அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இதில் நடக்க போகுது. அதுக்காக தான் அதுக்கு முன்னாடியே தல தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து இந்த கார்த்திக் சர்மாவை வந்து CSK அணி வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். தல தோனிக்கு யார் யார் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்த வந்து இவர் ஃபுல்ஃபில் பண்ணுவாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ தான் அவருக்கு வந்து பத்தொம்பது வயசு ஆகுது. ஸோ அடுத்த ஆண்டில் வந்து அவருக்கு இருபது வயசு ஆகிடும். பட் இருந்தாலுமே CSK அணியில் ஒரு யங் விக்கெட் கீப்பரா அப்படின்றது இது வரைக்கும் சாத்தியமே இல்லை. கிட்டத்தட்ட பதினாறு சீசனில் தோனி மட்டுமே விக்கெட் கீப்பர் பண்ணியிருக்காரு. அந்த இன்சிடென்ட் ஏதாச்சும் இன்ஜுரி ஆனால் கூட சரி அவர் வெளியே போகிறதெல்லாம் இல்லவே இல்லை. கம்பல்சரி வந்து எல்லா போட்டிகளிலும் அவர் வந்து கீப்பிங் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போது புதிய விக்கெட் கீப்பர் CSK அணிக்கு பின்னாடி ஸ்டெப்புக்கு பின்னாடி CSK அணியில் வந்து புதுசாக ஒரு விக்கெட் கீப்பர் நிற்க போகிறார் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் இருக்க போகுது. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு CSK அணியில் வந்து ட்ராவல் பண்ண போகிறாரு, ஸோ அடுத்த சீசனாக என்ன இன்னும் ரெண்டு சீசனா, ஸோ இல்லை இதே சீசனோட அவருக்கு கடைசியாக இருக்க போகுது அப்படின்றது யாருக்கும் யாருக்குமே தெரியாது. அது தோனியுடைய கையில் தான் இருக்குது. தல தோனி அவர்கள் என்ன டிசிஷன் எடுக்க போகிறாரு, ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு தரமான யங்ஸ்டர்ஸை வந்து CSK அணி வந்து பிக் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியான பிளேயரை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைய போட்டி ராஜஸ்தான் வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸுக்கு நடக்க போகுது. இந்த போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டி. ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஏற்கனவே ஒன்பதுக்கு ரெண்டு தான் ஜெயிச்சு வச்சிருக்காங்க. மேபி அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இனிமேல் சான்சஸ் இல்லை அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ராஜஸ்தானுக்கும் CSK அணிக்கும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தாங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த இதிலிருந்து டாப்புக்கு வர்றது அப்படின்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டியில் முக்கியமான போட்டி யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு தான் முக்கியமான போட்டி. அது யாருக்கு? நம்ம குஜராத் டைட்டன்ஸுக்கு தான் முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. எதுக்கு முக்கியமான போட்டி அப்படின்னா ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு சான்ஸை வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி டாப் the first இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குஜராத் டைட்டன்ஸ் அணி இன்னைக்கு ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்கள பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க டாப்புக்கு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரன் ரேட் வந்து செம்மையாக வச்சுருக்காங்க குஜராத் டைட்டன்ஸ். ஸோ அதனால் ஆர்சிபி என்ன ஆனாலும் சரி, அவங்க எவ்வளோ ஜெயிச்சாலும் சரி, இவங்க ஒவ்வொரு மேட்சும் ஜெயிக்க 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 இவங்க தான் டாப்புக்கு போக போகிறாங்க. மேபி வந்து இந்த ரெண்டு டீமே வந்து டாப் ஆஃப் the பொசிஷனில் வந்து முடிக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் வந்து நான்கு போட்டி வந்து ஆர்சிபி அணிக்கு இருக்குது, குஜராத் டைட்டன்ஸுங்க இன்னும் அஞ்சு போட்டி இருக்குது. ஸோ ரெண்டு டீமுமே ரொம்ப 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 இம்ப்ரெசிவான டீமாக இருக்குது. ரொம்ப செம்மையான ஒரு லைனப்பை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பிளேயிங் லெவனோட எல்லா போட்டிக்குமே ஒரு பிளானோட வராங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ராஜஸ்தானுக்கும் இவங்களுக்கும் நடக்கக்கூடிய போட்டி எந்த மாதிரியான போட்டியாக இருக்க போகுது, ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பான போட்டியாக இருக்க போகுது. குஜராத் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டோட வர போகிறாங்க. நல்லா பவுலிங் லைனப் வச்சிருக்காங்க, நல்லா பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. டாப் த்ரீயே வந்து மேட்சை முடிச்சிடுறாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்களேன். CSK ஒரு கட்டத்தில் எப்படி டாப் த்ரீயே வந்து மேட்சை முடிப்பாங்களோ, ஸோ அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸில் அந்த டாப் த்ரீ தாங்க. சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் பட்லரும் இவங்க மூணே பேரை மேட்சை வந்து தலைகீழாக மாற்றிடுறாங்க. ஸோ அப்படி தான் இந்த சீசனில் நிறைய போட்டிகளை வந்து மூணே பேர் ஜெயிச்சு கொடுத்து அந்த மூணு விக்கெட் மூணு விக்கெட் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி, ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி, இந்த மூணே விக்கெட்டில் வந்து நிறைய போட்டி வந்து சேஸ் பண்ணி சிங்கிள் ஹேண்டில் வந்து மேட்சை வந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டி குஜராத் டைட்டன்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி, ராஜஸ்தானுக்குமே முக்கியமான போட்டி. இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் ராஜஸ்தான் அணி தோல்வியை சந்திச்சா முதல் அணியை வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி? சஞ்சு சாம்சன் வேற இன்னும் கம்பேக் பண்ணல. ஸோ அவருக்கு வந்து இன்ஜுரி ஹெவியாக இருக்கிறதுனால ஸோ அவர் இந்த சீசன்லேருந்து வெளியே போயிட்டார் அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியே இருக்குது. அவருக்கு பதிலாக வைபவ் சூரியவன்சி இருக்கக்கூடிய மற்ற போட்டிகளில் எல்லாத்தையுமே அவர் தான் வந்து ஓப்பனிங் பண்ண போகிறார் அப்படின்றத தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து ராஜஸ்தான் டீம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் எப்படி CSK அணி எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ராஜஸ்தானும் அதே பொசிஷனில் தான் இருக்காங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் ராஜஸ்தான் ஜெயிச்சா குஜராத் டைட்டன்ஸ் அணியை வந்து அடுத்த லெவலுக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அப்படி இல்லை குஜராத் டைட்டன்ஸ் அணி ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து அடுத்த பொசிஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு ஆட்டம் வந்து விறுவிறுப்பாக இருக்க போகுது. ஏன்னா ராஜஸ்தான் நிறைய போட்டு க்ளோஸில் போய் தோத்துருக்காங்க. ஸோ அதனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில் கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. இருக்கிற மிச்ச போட்டியாச்சு நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸாக வந்து அவங்கள வந்து கண்டிப்பாக வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு ஆட போகிறாங்க. கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க, ரெண்டு டீமுடைய பிளேயிங் லெவன் வந்து எப்படி இருக்க போகுது. ஸோ ரியான் பராக்குடைய கேப்டன்சி வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லைங்க. ஸோ அவருடைய பண்ணுற ஒவ்வொரு மூவுமே ரொம்ப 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 ஒஸ்டான மூவாக இருக்குது. ஸோ அவருடைய பேட்டிங்கும் இந்த சீசன் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்டத்தை இன்ன வரைக்குமே கொடுக்காததுனால ஸோ அதனால தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இப்படி ஒரு நிலைமையில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பவுலிங் லைனப்பும் கண்டிப்பாக இன்றைக்கி சேஞ்சஸ் இருக்கும் ராஜஸ்தான் தான் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க இன்னைக்கு குஜராத் வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ், யார் ஜெயிக்க போகிறாங்க, யாருடைய ஆதிக்கம் இன்னைக்கு இருக்க போகுது, யார் வந்து ஜெயிச்சு அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.